முப்பது குரங்குகள் புதைக்கப்பட்ட சமாதி கோவில்.
ஒவ்வொரு பெரிய பெரிய கோணிலையும் அஞ்சு அஞ்சு குரங்கா போட்டு ஓட்டிட்டு வந்துட்டாங்க வண்டியில் ஏற்றி. இந்த இடத்துக்கு வந்தோடனே குரங்கெல்லாம் அப்படியே மூச்சு திணறி இறந்துருச்சுங்க. உள்ளர குழி வெட்டி சமாதி பண்ணி அது மேலே ஆஞ்சநேயர் சிலையை வச்சு கோயில் கட்டியிருக்காங்க.
ஆச்சரியப்படுத்தும் வழிபாட்டு பின்னணிகள்.
Marmam Marmam.
மகான்களின் ஜீவசமாதிகள் அல்லது அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள் மக்களின் வழிபாட்டில் இருப்பதை பல இடங்களில் பார்க்க முடிகிறது. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குரங்குகளுக்காக அமைக்கப்பட்ட சமாதி ஒன்று கோவிலாக மாறி வழிபாட்டில் இருப்பது பற்றிய தகவல் ஆச்சரியப்படுத்துகிறது. ராயக்கோட்டையிலிருந்து ஓசூர் செல்லும் சாலையில் அகரம் என்கிற ஊருக்கு அருகில் இருக்கிறது இந்த குரங்கு சமாதி கோவில். இந்த சமாதியில் ஒன்றல்ல, இரண்டல்ல, மொத்தம் முப்பது குரங்குகள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற தகவல் வியக்க வைக்கிறது. இதன் பின்னணியில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. ராயக்கோட்டை மலைப்பகுதியில் குரங்குகள் அட்டூழியம் செய்து வந்ததாகவும் அந்த குரங்குகளை பிடித்து மூட்டையாக கட்டிய ஊர் மக்கள் மாட்டு வண்டியில் போட்டு வேறொரு இடத்தில் விட்டுவிட அனுப்பி வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்திற்கு வந்தபோது இரண்டு குரங்குகள் மூட்டையிலிருந்து தப்பித்து மரத்தில் ஏறியதாகவும் மூட்டையில் இருந்த மற்ற முப்பது குரங்குகள் மூச்சு முட்டி இறந்து விட்டதாகவும் கூறுகிறார்கள். இதனால் அந்த முப்பது குரங்குகளையும் இதே இடத்தில் அடக்கம் செய்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் அடக்கம் செய்யப்பட்ட இந்த இடத்தில் கோவில் உருவாகி தற்போது வழிபாட்டில் இருந்து வருகிறது. அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு திருவிழாக்கள் நடக்கும் காலகட்டங்களில் இந்த குரங்கு கோவிலுக்கும் பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
ராயக்கோட்டை மலையில் புளிய மரம் அதிகம். அந்த புளியெல்லாம் எடுத்து எடுத்து கடிச்சு கடிச்சு வேஸ்ட் பண்ணிடும். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, கூண்டு வச்சு குரங்குங்களை பிடிப்பாங்க. அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு குரங்குங்களை இந்த கோணி பையில் ஒவ்வொரு பெரிய பெரிய கோணிலையும் அஞ்சு அஞ்சு குரங்கா போட்டு ரெட்டை மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு போய் சாணமாவு பக்கம் காடு இருக்குங்க. இந்த சாணமாவு காட்டில் கொண்டு போய் விட்டுடுப்பா, ரொம்ப தொந்தரவு பண்ணது இந்த குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு வந்துட்டாங்க வண்டியில் ஏற்றி. இந்த இடத்துக்கு வந்தோடனே குரங்கெல்லாம் அப்படியே மூச்சு திணறி இறந்துடுச்சிங்க. அதனால் அதில் முப்பத்தி ரெண்டு குரங்கு எடுத்துகிட்டு வந்தது. முப்பது குரங்கு மூட்டையிலேயே மூச்சு திணறி இறந்துடுச்சு. ரெண்டு குரங்கு மட்டும் இங்கே ஒரு மரம் இருந்ததான், அந்த மரம் மரம் ஏறி போயிடுச்சான். இந்த பக்கத்தில் இருக்க ஜனங்கள்லாம் பார்த்து அந்த முப்பது குரங்குங்களையும் உள்ளர குழி வெட்டி சமாதி பண்ணி அது மேலே ஆஞ்சநேயர் சிலையை வச்சு கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு அனுமன் ஜெயந்தினா நல்லா விசேஷம் செய்கிறாங்க. அதே போல் அகரம் கோயில் விசேஷம் செய்யும்போது இங்கும் விசேஷம் செய்கிறாங்க.